நமஸ்காரம். நேற்றைய காணொளியில சுதாமா அப்படின்ற மகரிஷி சனகாதி முனிவர்களுக்கு கருட புராணத்தை சொல்ல ஆரம்பிச்சார் அப்படின்றத பார்த்தோம். இந்த மகரிஷியானவர் இப்போ ஒரு புராணத்தை சொல்லச்சே அது எப்ப நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய கால நிர்ணயத்தை சொல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு புராணத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு புராணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ யுகங்களுடைய கால அளவை சொல்லி இது இப்படி நடந்தது, இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்லுவான். அப்படி பார்க்கச்சே இந்த கருட புராணமானது வேத காலத்தில் மகாவிஷ்ணு கிட்டேந்து கருடனுக்கு வந்ததாகவும் அதனால இதுக்கு கருட புராணம் அப்படின்ற பேராவ ஆச்சு அப்படின்றதாகவும் சுதாமா மகரிஷி சனக்காதி முனிவர்களுக்கு இந்த புராணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் சொல்ல ஆரம்பிச்சதுல அவரால் குறிப்பிடப்பட்ட அந்த கால அளவானது அப்படின்னு பார்க்கச்சே யுகங்கள் 4. அந்த 4 யுகத்துக்கு முன்னாடி வேத காலம் அப்படின்றது. இப்போ நாம் இருக்கிறது கலியுகம் அப்படின்னு சொல்றது. இந்த கலியுகத்துக்கு 4,32,000 வருஷங்கள். கலியுகத்துக்கு முன்னாடி துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்துக்கு உண்டான வருஷம் 8,64,000 வருஷங்கள். இந்த துவாபர யுகத்துக்கு முன்னாடியான யுகம் திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்துக்கு உண்டான வருஷங்கள் 12,96,000 வருஷங்கள். அந்த திரேதா யுகத்துக்கு முன்னாடி யுகமானது கிருத்தயுகம். கிருத்தயுகத்துடைய வருஷங்கள் 17,28,000 வருஷங்கள். ஆக மொத்த வருடங்கள் அப்படின்னு கணக்கு பண்ணச்சே, அதாவது 4 யுகத்துக்கும் சேர்த்து மொத்த வருடங்கள் அப்படின்னு கணக்கு பண்ணச்சே 43,20,000 வருஷங்கள் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்றான்.
ஆனா இந்த கலியுகத்துல 5000 வருஷம்தான் முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வேத காலமானது எவ்வளோ நாள் இருந்தது அப்படின்றதே நம்மளால நிர்ணயம் பண்ண முடியல அப்படின்னு நாம சொல்லின்றோம். அதனால யுகங்கள் முடிவடைஞ்சா விட்டு மறுபடியும் வேத காலம் தொடங்கும் அப்படின்றான். இந்த யுகங்களை அளவிடும் போது ரிஷிகள் என்ன சொல்றான்னா, குதிரை கிருத்த யுகத்துல 4 காலில் நின்றது, திரேதா யுகத்துல 3 காலில் நின்றது, துவாபர யுகத்துல 2 காலில் நின்றது, கலியுகத்துல 1 காலில் நின்றது அப்படின்னு சொல்றான். நாம புரிஞ்சுக்கிற மாதிரி கொள்ளணும்னா, 4 தூண் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தின் மேல் கூரை வேத காலமாகவும் ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு யுகமாகவும் கொண்டோமானா, இந்த திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அங்க 3 முடிஞ்சு போயிடுது. இப்போ ஒரு தூண் தான் உடையாம இருக்கிறதாகவும் மற்ற 3 தூண்களும் உடைஞ்சதா நம்ம கற்பனையில கொண்டு கால அளவை நிர்ணயம் பண்றோம். கிருத்த யுகத்துல பார்த்தீங்களான்னா வேத காலம் முடிஞ்சு இருந்த சமயம் அப்படின்றதுனால பூலோகத்துல தர்மங்கள் நன்னா இருந்ததாகவும் அதை கடைபிடிக்க முடியாம போனதுனால அசுரர்கள் உண்டானதாகவும் இதை கடைபிடிக்கணும்னு தேவர்கள் சண்டை போட்டதாகவும் அது ஒரு கட்டத்துக்கு மேலே அசுரர்களால தாங்க முடியாம தோல்வியுற்றதுனால கிருத்தயுகம் முடிவடைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த திரேதா யுகத்திலே அசுரர்கள் மிஞ்சினவா எல்லாரும் ஒன்னா சேர்ந்துண்டு பூலோக வழக்கத்தை மாத்தணும்னு பிரயத்தனப்பட்டதுனால ராமன் அவதார புருஷனா தோன்றி அசுரர்களை அழிச்சார். குறிப்பா ராவணனோட இருந்த அசுரர்களை அழிச்சார் அப்படின்னு சொல்லி திரேதாயுகம் முடிவுக்கு வர்றது. இந்த துவாபர யுகத்துல அதே இருக்கக்கூடிய அசுரர்களை வதம் பண்ணி கிருஷ்ணர் பூலோக வழக்கத்தை மாத்தாம கொண்டு போக முயற்சி பண்ணி அதன் மூலமா அவர் வைகுந்தத்துக்கு போனார் அப்படின்னு புராணங்கள் நமக்கு திருப்பி திருப்பி தெரியப்படுத்தினோம். ஆனா இந்த கலியுகத்தை நிர்ணயம் பண்ணச்சே பெரியவா என்னன்னு சொல்றான்னா, மற்ற மூன்று யுகங்களை காட்டிலும் கலியுகத்துல தர்மமானது தழைக்கிறதுக்கு எந்த விதத்திலையும் சௌகரியம் இல்லாம சூழ்நிலை ஏற்படும். எது எது பூலோக வழக்கத்துல இல்லை, எது எது பூலோக தர்மத்துல இல்லை, இதையெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த விதமான பாவங்கள் உண்டாகும். இந்த விதமான பாவங்கள் உண்டானா அதற்கு தீர்வு கிடையாது. இதையெல்லாம் தீர்வுக்கு கொண்டு வரத்துக்கு நாம பிரயத்தனப்படணும் இப்படின்னு விளக்கி இந்த கலியுகத்துக்கு உண்டான முதல் குறிப்பா இந்த கருட புராணத்தை சொல்லின் வரா. இதுல முதல்ல பெருமாள், பெருமாளுக்கு அப்புறம் ரிஷிகள், ரிஷிகளுக்கு அப்புறம் மகான்கள், மகான்களுக்கு அப்புறம் அரசர்கள், அரசர்களுக்கு அப்புறம் ஜனங்கள். யார் யார் எந்தெந்த தப்பை செய்யக்கூடாது, எந்த தப்பை செஞ்சா என்ன பாபம் வரும் அப்படின்றத திருப்பி திருப்பி நமக்கு உணர்த்திண்டே வரா. அடுத்த காணொளியில யார் யார் இதை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கா, ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி அவ எந்த மாதிரியா நம்ம பாவ செயல்கள் செஞ்சா தப்புன்னு சொல்றான்றத பார்க்கலாம். நமஸ்காரம்.